வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். யமுனா, நீ ரெஸ்ட் எடுத்துக்கொடி, நாங்க போய் சமைக்கிறோம், எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் சரியா என்றாள் கங்கா. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டேப்லெட் இருக்கு, அதை நீ போட்டுக்கோக்கா, நாங்க போய் சமைச்சு எடுத்துட்டு வரோம் என்றாள் ரோஜா. சரிடி கொடு போட்டுக்கிறேன் என்றாள் யமுனா. சமைத்துவிட்டு ரோஜா வீராவை பார்க்க போனாள். வீரா, அக்காவும் நானும் பேசி ஒரு முடிவு எடுத்திருக்கோம். நம்ம தெருவில் உள்ளவங்களுக்கு மட்டும் உங்கள் கல்யாணத்தை பற்றி சொல்லி சின்னதாக ஒரு ரிசப்ஷன் மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டதை தெரியப்படுத்தி அவங்கள உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விடுறதா இருக்கும். அக்காவும் 2 நாள் டைம் கேட்டிருக்காங்க. 2 நாள் கழிச்சு அவங்க முடிவை சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ஃபங்க்ஷன் எல்லாம். உங்களுக்கு அது சம்மதமா என்றாள் ரோஜா. என்ன ரோஜா சம்மதமானு கேட்குறீங்க? எனக்கு சம்மதம் தாங்க. இதை நீங்கள் என்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் ஒன்றும் வேணும்னு தாலியை கட்டி அப்புறம் அவங்கள கலட்டி விடுறதுக்கெல்லாம் நினைக்கலைங்க. நான் தாலி கட்டினது என்னமோ அவசரம்தான். ஆனால் இப்போ நான் என் மனசார யமுனாவை என் மனைவியாக ஏற்றுக்கிட்டேன். இனி யமுனா தான் என் கூட இருப்பாங்க. அவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கையை நான் அவங்களுக்கு அமைச்சு கொடுக்குறேன் என்றான் வீரா. அதில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை வீரா. உங்களை பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும். என் அக்கா சந்தோஷமா இருப்பான்ற நம்பிக்கையில தான் உங்கள் கூட அனுப்பி வைக்கிறதா நான் பேசி முடிவெடுத்திருக்கோம். அதான் உங்ககிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகணும்ல, உங்ககிட்ட கேட்காம முடிவெடுக்க கூடாது, அதனால தான் கேட்கலான்னு வந்தேன் என்றாள் ரோஜா. இனிமேல் நான் வேற நீங்க வேற இல்லை ரோஜா, நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம்தான். எந்த முடிவெடுத்தாலும் எனக்கு சம்மதம் தான். யமுனாவோட முடிவை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அதை செய்யுங்க என்றான் வீரா. கண்டிப்பா வீரா, அதான் 2 நாள் கழிச்சு அக்காவே சொல்றேன்னு சொல்லியிருக்காங்களே, காத்துக்கிட்டு இருப்போம் என்றாள் ரோஜா. சாப்பிட்டீங்களா வீரா? வரீங்களா? நாங்கள் சமைச்சிருக்கோம், எங்க கூட நீங்க இன்னைக்கு சாப்பிடலாம் என்றாள் ரோஜா. இல்லைங்க, நான் எப்பவும் போல வெளியிலேயே சாப்பிட்றேன், நீங்க எல்லாரும் போய் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் நான் யமுனா கையில தானே சாப்பிட போறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றான் அவன். அப்புறம் இன்னொரு விஷயம் யோசிச்சிருக்கோம் வீரா என்றாள் ரோஜா. என்ன விஷயம் சொல்லுங்க ரோஜா என்றான் அவன். ஒன்றும் இல்லை, கங்காக்கா தான் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. அவங்களும் இங்கே குடும்பத்தோட வரதா இருக்காங்க. வந்துட்டு இங்கேயே சின்னதாக ஒரு ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்காங்க. இதை கங்காக்காவும் யமுனாக்காவும் சேர்ந்து செய்கிறதா முடிவெடுத்திருக்காங்க. அக்கா இப்படி பண்ணுறதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே என்றாள் ரோஜா. ஏங்க இதில் என்னங்க பிரச்சனை இருக்கு? அவங்க அவங்க சொந்த காலில் நிற்கட்டும். அவங்களுக்கும் இன்னும் தைரியம் கொடுக்கணும். அப்போதான் அவங்களால நிம்மதியாக தன்னம்பிக்கையோட வாழ முடியும். எப்பவுமே அடுத்தவங்களை நம்பி வாழ்ந்ததுனால தான் அவங்க இவ்வளோ பாவமாக இருக்காங்க. அவங்களுக்கு தைரியம் வரணும்னா முதல்ல அவங்க அவங்க சொந்த காலில் நிற்கணும். அவங்க உழைப்பை அவங்க நம்பணும். அவங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் நான் கூட பக்கபலமாக இருந்து யமுனாவுக்கு நான் வழிகாட்டுறேன். நான் கூட வேலைக்கு போகிறதில்ல, வீட்டில் சும்மா தானே இருக்கேன். நானும் கூட சேர்ந்து அவங்க கூட உழைக்க தயாராக தான் இருக்கேன் என்றான் வீரா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு வீரா, நீங்க சொல்ற இந்த வார்த்தை. நீங்க எல்லாம் சேர்ந்து உழைச்சி முன்னுக்கு வந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என் அக்கா ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான் என்னோட பெரிய ஆசை. கனவு மாதிரி இருக்கு. நாங்கள் கஷ்டப்பட்ட காலமெல்லாம் போய் இப்போ எங்களுக்கு நடக்கிறது எல்லாம் நன்மையாக தான் இருக்கு. ஆனால் இதை பார்க்க எங்கள் அம்மா தான் எங்கள் கூட இல்லை என்றாள் ரோஜா. கவலைப்படாதீங்க ரோஜா, செல்வி அக்கா எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கு. அது என்ன தம்பி தம்பின்னு வாயால தான் சொல்லிட்டு இருந்துச்சுன்னு நினைச்சேன். இப்போதான் புரியுது, அது மனசார தான் என்னை தம்பியா நினைச்சிருக்கு. அதனால தான் அவங்க குடும்பத்தில் நானும் இணையிற ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்துருக்கு போல. செல்வி அக்கா எங்கே இருந்தாலும் என்னை ஆசீர்வாதம் பண்ணு என்றான் வீரா. வீரா, எங்கள் அம்மாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவும் இருக்கும். சரி நான் வரேன் என்று சொல்லிவிட்டு ரோஜா கிளம்பினாள். என்னடி சாப்பிட்ற நேரம் எங்கே போயிட்டு வர என்றாள் கங்கா. இல்லக்கா, வீராவையும் சாப்பிட கூப்பிடலான்னு போனேன், அவர் வேண்டான்னு சொல்லிட்டாரு என்றாள் ரோஜா. ஏன்? பாவம் அந்த தம்பி நைட்டெல்லாம் கண் முழிச்சு இங்கே தான் இருந்துச்சு. முன்னாடி ஓகே, இப்போதான் நம்ம வீட்டில் ஒரு ஆளாயிட்டாரே, இனி என்ன வெக்கம் தயக்கம்லாம், கூப்பிடு. நீ சொல்லி இருந்தா நானே போய் கூட்டிட்டு வந்திருப்பேனே, இங்கேயே சாப்பிடட்டும் இன்னைக்கு என்றாள் கங்கா. யமுனா ஒன்றும் சொல்லவில்லை. என்னடி யமுனா, அந்த பையன் இங்கே சாப்பிட்றதுல உனக்கு ஏதாவது பிரச்சனையா என்றாள் கங்கா. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அவரை கூப்பிட்டு சாப்பாடு போடுங்க, பாவம் வீட்டு சாப்பாடெல்லாம் எங்கே சாப்பிட்டுருக்க போறாரு என்றாள் யமுனா. அக்கா, இங்கே பற்றிய அக்கறைய வீட்டு சாப்பாடெல்லாம் எங்கே சாப்பிட்ருக்க போறாராம். இவ்வளோ நாள் ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்துருக்குமாக்கா, இன்னைக்கு தான் கண்ணு தெரியுது போல வீரா வீட்டு சாப்பாடு சாப்பிட்றது இல்லைன்னு என கிண்டல் அடித்தாள் ரோஜா. அக்கா, அவளை கிண்டல் பண்ண வேண்டாம்னு சொல்லு, பாவம் அவர் இங்கே வந்து சாப்பிட சொல்லுங்க என்றாள் யமுனா. நாங்க சொன்னாதான் வரமாட்டேங்கிறாரு, நீ வேணும்னா போய் கூப்பிட்டு பார்க்கறியா என்றாள் ரோஜா. என்னது, என்ன விளையாடுறீங்களா? நான் போய் கூப்பிடல என்றாள் யமுனா. சரி சரி இருங்க, ரெண்டு பேருமே போக வேண்டாம், நானே போய் கூப்பிடுறேன் அந்த பையனை. அந்த பையன் இனிமே இங்கேயே சாப்பிட்டுக்கட்டும் 3 வேளைக்கும் என்றாள் கங்கா. அக்கா, அப்புறம் நான் அவர்கிட்ட ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ண போறதா சொல்லிட்டேன். அவரும் உங்க கூட சேர்ந்து உழைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. எல்லாரும் சேர்ந்து உழைச்சு முன்னுக்கு வருவோன்னு சொல்லியிருக்காருக்கா என்றாள் ரோஜா. கண்டிப்பாடி, அப்புறம் அந்த பையன் சும்மா தானே இருக்கான், வந்தா ஒத்தாசையாக தான் இருக்கும். எல்லாரும் சேர்ந்து வேலை பார்த்தா தான் சீக்கிரம் முன்னுக்கு வரலாம். நானும் மாமாவும் உழைக்கிற மாதிரி யமுனாவும் அவ வீட்டுக்காரரும் உழைப்பாங்க என்றாள் கங்கா. அக்கா என்றாள் யமுனா. யமுனா, சும்மா சொன்னேன்டி, சொன்னாலும் சொல்லாட்டியும் வீராவும் வீட்டுக்காரர் தானே. சரி பேசிட்டு இருங்க, நான் போய் அவரை கூட்டிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு வீரா வீட்டிற்கு சென்றாள் கங்கா. தம்பி என்றாள்.
வாங்க வாங்க நீ சொல்லுங்க என்றான் வீரா. ஏன் சாப்பிட கூப்பிட்டதுக்கு வரலன்னு சொல்லிட்டீங்களா? இனிமே நீங்க வெளியில எல்லாம் சாப்பிடக்கூடாது, சாப்பிடவும் வேண்டாம். இனிமே நீங்க 3 வேளைக்கும் அங்கே தான் சாப்பிடணும். கூடிய சீக்கிரம் உங்க மனைவியும் உங்க வீட்டுக்கு வந்துருவா. நீங்க இங்கே அவளை சமைக்க சொல்லி சாப்பிட்டுக்கலாம். இப்போ அங்கே வந்து சாப்பிடுங்க என்றாள் கங்கா. இல்லைங்க பரவாயில்ல, நான் வந்தா யமுனாவுக்கு பிடிக்காது, நான் வெளியிலேயே எப்போதும் போல சாப்பிட்டுக்கிறேன் என்றான் வீரா. ஐயோ வீரா, உங்களை கூட்டிட்டு வர சொன்னதே யமுனா தான், பேசாம வாங்க என்று சொன்னாள் கங்கா. வீராவால் அதை நம்ப முடியவில்லை. என்னங்க சொல்றீங்க, யமுனாவா? யமுனாவா என்ன கூப்பிட்டாங்க என்றான் வீரா. அப்புறம் நான் என்ன பொய்யா சொன்னேன்? அவ வேண்டான்னு சொன்னா நான் எப்படி வந்து உங்களை கூப்பிடுவேன் என்றாள் கங்கா. தம்பி, அவ தான் உங்களை கூட்டிட்டு வர சொன்னா, வாங்க என்றாள் அவள். சரிங்க, நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேன் என்று சொல்லிவிட்டு வீரா வீட்டிற்கு வந்தான். ரோஜாவும் கங்காவும் பரிமாறினார்கள். வீரா சாப்பிட்டு கொண்டிருந்தான். சாப்பிடும்போது சாப்பாடு தொண்டையில் சிக்கிக் கொண்டது. வேகமாக தண்ணீர் பாட்டிலை எடுத்து நீட்டினாள் யமுனா. கங்காவும் ரோஜாவும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொண்டனர். அக்கா பாத்தீங்களா, சாப்பாடு போட்ட நமக்கு தண்ணி கொடுக்க தெரியாதா என்றாள் ரோஜா. யார் கொடுத்தா என்னடி, இனிமே அவ தானே எப்பவுமே தண்ணீர் கொடுக்கணும், அதான் இப்போ தண்ணியிலேருந்து ஸ்டார்ட் பண்றா போல என்றாள் கங்கா. கங்காக்கா, நீங்க 2 பேரும் பரிமாறினீங்க, நான் சும்மா தான் இருக்கேன், அதான் தண்ணியை என் பக்கத்துல இருக்குன்னு எடுத்து கொடுத்தேன், ஏதாவது பேசணும்னு பேசாதீங்க என்றாள் யமுனா. சரிங்க மேடம், நாங்க ஒன்றும் பேசல, நீங்க தண்ணியை கீழே வைங்க என்றாள் ரோஜா சிரித்து கொண்டே. சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு, யார் சமைச்சது என்றான் வீரா. நான் இந்த மாதிரி சாப்பாடுலாம் சாப்பிட்டதே இல்லைங்க, எப்பவும் கடையில தான் வாங்கி சாப்பிட்டு இருக்கேன். இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஒரு கொடுப்பனை வேணும்ல, எனக்கு பிறந்ததுலேருந்தே அது இல்லை. என்னை ஒரு அம்மா தான் பார்த்துக்கிட்டாங்க. அவங்க அப்போ இட்லி கடை போட்டிருந்தாங்க. எனக்கு அவங்க கடையில் உள்ள சாப்பாடு தான் கொடுப்பாங்க, அதுவும் கடை சாப்பாடு தான். இப்போதான் வீட்டு சாப்பாடு சாப்பிட்றேன். செல்வி அக்கா இருக்கும்போது அப்பப்போ ஏதாவது விசேஷம்னா சாப்பாடு போடும். ரொம்ப நல்லா இருக்குங்க வீட்டு சாப்பாடு. யமுனாவிற்கு கண் கலங்கி விட்டது. இருக்கா, ஏன் இப்போ அழுகிற என்றாள் ரோஜா. ஒன்றும் இல்லை. ஏன் வீராவுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கலன்னு அழுகிறியா? இனி அவருக்கு நல்ல சாப்பாடு மட்டும்தான் கிடைக்கும், நீ எப்படி அவரை கடையில் வாங்கி சாப்பிட விடுவியா என்றாள் ரோஜா. ஐயோ ரோஜா, ஏதாவது சொல்லி அவங்கள டென்ஷன் பண்ணாதீங்க, நான் சாப்பிட்டுட்டு கிளம்பிடுறேன் என்றான் வீரா. ஏ ரோஜா, நான்லாம் எதுவும் டென்ஷன் ஆக மாட்டேன், இருந்து பொறுமையாக நல்லா வயிற்றுக்கு சாப்பிட்டு போக சொல்லு என்றாள் யமுனா. ஏன் உங்கள் 2 பேருக்கும் காது வாயெல்லாம் இல்லையா? நீங்களே நேராக சொன்னால் கேட்காதா? நான் வேற இடையில வந்து உங்களுக்கு சொல்லணுமா என்றாள் ரோஜா. சரிம்மா, நீ ஒன்றும் சொல்ல வேணாம், அமைதியா இரு என்றாள் யமுனா.
வீரா மன நிறைவுடன் வயிறு நிறைவும் சாப்பிட்டான். இன்னைக்கு தாங்க நான் மனசார வயிறார நல்லா சாப்பிட்ருக்கேன் என்று சொல்லிவிட்டு கிளம்புறேன் என்றான் வீரா. சரி வீரா, நீங்க கிளம்புங்க. ரோஜா உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் நல்ல முடிவா எடுப்போம். இந்த வாரத்திலேயே ஒரு முடிவு பண்ணிடுவோம் என்றாள் கங்கா. ஆமாங்க, ரோஜா எல்லாம் சொன்னாங்க. எதுவாக இருந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. யமுனாவை நான் பத்திரமா பார்த்துக்குவேன். நீங்கள் என்னை நம்பி அனுப்பலாம் என்றான் அவன்.
நம்பினதுனால தான் உங்கள் கூட அனுப்ப முடிவு பண்ணியிருக்கேன். ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும். அவள் வாழ்க்கையில் எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்கலை. கல்யாண வாழ்க்கையை எந்த உணர்ச்சியும் இல்லாமல் ஒரு மிஷின் மாதிரி அவள் வாழ்ந்துட்டு வந்திருக்கா. ஆனால் அவளுக்கும் உணர்வு இருக்குது, உயிர் இருக்குது, ஆசைபாசம் இருக்குது. ஆனால் அவளுக்கு அதெல்லாம் செத்து போய் ரொம்ப நாளாச்சு. அதை தண்ணி ஊற்றி மறுபடியும் துளிரச் செய்ய வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தான் இருக்கு வீரா. கண்டிப்பாங்க. அவங்க இவ்வளவு நாள் பட்ட கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இனிமே எந்த சூழ்நிலையிலையும் அவங்கள கஷ்டப்பட நான் விடமாட்டேன். வரேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினான் வீரா. அவன் கிளம்பி போனவுடன் கங்காவும் ரோஜாவும் சாப்பிட்டு விட்டு சிறிது நேரம் பேசி கொண்டிருந்தனர். மாலை பொழுதும் நெருங்கியது. கங்கா கிளம்பிவிட்டாள். மாலை நேரம் யாரோ வீட்டு வாசலில் வந்து நின்று கொண்டு ரோஜா என்று அழைத்தார்கள். யாரு நம்மளை கூப்பிடுகிறார்கள் என்று ரோஜா எட்டி பார்த்தாள். அங்கு வந்து நின்றது மனோஜ். சார் வாங்க சார். என்ன சார் சும்மா தான் சொன்னீங்கன்னு நினைச்சா நிஜமாவே வந்துட்டீங்க. உள்ள வாங்க சார் என்றாள் ரோஜா. நீங்க தான் என் ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் எப்படி கேட்டுட்டு என்னால் அங்கே இருக்க முடியும்? அதான் ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தேன் என்றான் மனோஜ். யாரை சொல்றீங்க? ஓ, யமுனா அக்காவை சொல்றீங்களா? இதோ இங்கே தான் சார் தூங்கிட்டு இருக்காங்க, எழுப்பி கூட்டிட்டு வரேன் என்று சொல்லி யமுனாவை எழுப்பி கூட்டி வந்தாள் ரோஜா. யமுனா மனோஜை பார்த்தாள். வாங்க சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா என்றாள். நான் நல்லா இருக்கேங்க. உங்களுக்கு என்ன ஆச்சு? படபடன்னு வெகுளித்தனமா பேசிட்டு இருந்தீங்க. உங்களையும் படுக்கையில போட்டாங்களா என்றான் அவன். அவங்க யாரும் என்ன படுக்கையில போடல, நானே தான் போய் படுத்துக்கிட்டேன் என்றாள் யமுனா. அவன், என்ன சொல்றீங்க? நீங்களே போய் பெட்ல அட்மிட் ஆயிட்டீங்களா என்றான் மனோஜ். காலையில தான் ரோஜா ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னு, அதனால தான் ஆஃபீஸ் வரலன்னு. அதான் சரி பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன் என்றான் மனோஜ். என்ன பார்க்கறதுக்கா இவ்வளவு தூரம் வந்தீங்க என்றாள் அவள். ஏன் உங்களை பார்க்க நான் வரக்கூடாதா என்றான் மனோஜ். கண்டிப்பா வரலாம் சார். சரி சரி, காஃபி டீ ஏதாவது குடிக்கிறீங்களா என்றாள் யமுனா. இல்லைங்க பரவாயில்ல என்றான் அவன். ரோஜா, சாருக்கு காஃபி ஏதாவது போட்டு கொடுடி என்றாள் யமுனா.
இதோ இருங்க சார், நான் காஃபி போட்டு கொண்டு வந்து தரேன் என்று அடுமனைக்குள் சென்று விட்டாள் ரோஜா. காஃபியை போட்டுக்கொண்டே அடுமனைக்குள் இருந்தே அவனை ரசித்து கொண்டிருந்தாள். அவனும் யமுனாவிடம் பேசிக்கொண்டே அவளை திரும்பி பார்த்து விட்டான். ரோஜாவிற்கு வெட்கமாக போய்விட்டது. அச்சச்சோ, பார்த்துட்டாரே என்று அவள் தலையில் அவளே தட்டி கொண்டாள். கொஞ்ச நேரம் பேச்சுக்கு பிறகு இப்படியே ஆள்மாத்தியால் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொண்டனர். காஃபி போட்டு எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாள் ரோஜா. சார், குடிச்சு பார்த்துட்டு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க என்றாள் அவள். பிடிச்சிருக்கான்னு சொல்றதுக்கு குடிச்சு பார்க்க வேண்டியதில்லையே, பார்த்த உடனே சொல்லலாம், நல்லா தான் இருக்கு என்றான் அவன். எது என்றாள் யமுனா. ஒன்றும் இல்லைங்க, காஃபியை சொன்னேன். அன்னைக்கு வரும்போது காஃபி தானே போட்டு கொடுத்தாங்க, நல்லா தானே இருந்துச்சு, அதனால சொன்னேன் என்றான் மனோஜ். அதானே பார்த்தேன், என்ன ரெண்டு பேரும் சாடையா பேசிக்கிறீங்க என்றாள் அவள். அக்கா என்ன பேசுற, பேசாம இரு என்றாள் ரோஜா. இல்லடி, நீயோ கிச்சன்ல இருந்து சாரை பார்த்துக்கிட்டு இருக்க, சாரும் உன்னையே பார்த்துக்கிட்டு இருக்காரு, ஆனா என்ன பேசிக்கிறீங்கன்னு தான் புரியல என்றாள் யமுனா. வெட்கப்பட்டு தலை குனிந்தாள் ரோஜா. மனோஜ் தன் காதலை ரோஜாவிடம் வெளிப்படுத்துவானா? ரோஜாவும் மனோஜும் ஒன்று சேருவார்களா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.